Hi viewers, welcome to Nandhini's Pantry. இப்போ சப்பாத்தி சூப்பராக தொட்டுக்கிறதுக்கு வந்து தொட்டுக்கொள்ள கத்திரிக்காய் பர்த்தா அதை தான் பண்ண போகிறேன் நான். சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தாலும் சப்பாத்திக்குன்னா உருளைக்கிழங்கு குருமா, வெஜிடபிள் குருமா இந்த மாதிரி தான் நம்ம போட்டு பண்ணுறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காய் பர்த்தா, அதாவது பெரிய சைஸ் கத்திரிக்காய் கிடச்சாலும் பண்ணலாம், சின்ன சைஸ்லேயும் பண்ணலாம். எந்த கலரில் கத்திரிக்காய் கிடச்சாலும் பெரிய சைஸ் இருந்ததுன்னா சூப்பர். வந்து ஈஸியாக சுட்டு நம்ம நறுக்குன்னு ரெண்டு கத்திரிக்காய் சுட்டாலே போதும். இது சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் சுடுறேன். இதை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், டக்குன்னு பண்ணிடலாம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பூண்டு பல் இதில் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பிடிக்கும்னா ஒரு ஏழு எட்டு பல் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சாறு பல் சேர்க்குறேன். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் ஒரு இவ்வளோ பெரிய துண்டு எடுத்துன்னு இருக்கேன். பூண்டு தோலோடு தான் ஒரு ஏழு எட்டு பல். நம்ம எண்ணெயில் வ நம்ம வறுத்தா இதை சுட்டுட்டு அதுக்கப்புறம் வதக்க தான் போகிறோம். அதனால் நான் வந்து இஞ்சி பூண்டை அரைச்சி போடுவேன். சூப்பராக அரைச்சாச்சு. சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை கோட் பண்ணிப்போம். ஒன்றுனா அதில் லேண்ட் பண்ணிடுவோம்.
ஏரோப்ளேன் மாதிரி.
அது பாட்டுக்கு ஆயின்னு இருக்கும்ல, வேகும்ல, அதுக்கு தான்.
ம்.
ஃப்ரீ ஸ்பேஸே கேப்பே விடக்கூடாது.
அந்த சவுண்டு கேட்குறதுக்கே நல்லாயிருக்கு.
ஸ்மெல் அதை விட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம்,
ம்.
ஏன்னா அது உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரணும்ல.
ம்.
வாசனை கம கமன்னு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். கலர்ஃபுல்லாகவும் இருக்கு.
இதெல்லாம் அப்படி திருப்பிக்கலாம். வழுக்குது என்ன டிங் டிங்னு சவுண்ட் வந்துட்டு. சமையலே ஒரு கலை தானே, அதில் இந்த நாட்டிய கலையும் சேர்ந்து இசையாக வருது. அது டிங் டிங் டிங்னு சவுண்ட் வந்துட்டு இருக்கு.
கையிலே பண்ணிடலாம். அது ரொம்ப சுடும்ல.
அது இங்கே இருக்க.
எண்ணெய் தடவுறதுனால வழுக்குதோ?
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் டைரக்ஷன் மாற்றியாச்சு. இப்போ அடிப்பக்கம்
ம். அப்பப்போ இதை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும்ல.
ஆமாம், ஒரே பக்கமாக அப்புறம் கருகிரும்.
ம்.
திருப்பி விட்டால் தான் ஈவனாக எல்லா பக்கமும் வெந்து வரும். சுடுன்னு பார்த்தா முடியாது. டேஸ்ட்டாக வந்து சார் சைட் டிஷ் வேணும்னா கொஞ்சம் மெனக்கடை தான் வேணும்.
அந்த இந்த வாசனைக்கு ஓரளவு பச்சை மிளகா சுட்டு இது பண்ணால் போதும். அந்த ஸ்மோக்கு, அந்த ஸ்மெல்லு வரணும், அந்த புகை ஸ்மெல்லு அது வந்தாலே போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு நல்லா சுட்டாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் இதை நான் தோல் உரிச்சிட்டு எல்லாமே கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மேஜிக் பண்ணிடலாமா? இது நல்லா வெந்துட்டதுனால எல்லாம் மேஷ் ஆகிடுச்சு. க்ளீன் பண்ணி நல்லா நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த பர்த்தா பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம வதக்கின எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இதை கலந்து விடுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவு, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, இது மூணும் மிக்ஸ் பண்ணது இது. அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இதெல்லாம் பச்சை வாடை போகணும், அதனால நான் முதலே சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது ட்ரை ஆகும், அதனால இப்போ கால் கப் அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்கணும், அதனால இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ இது கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கலாம்.
இது வந்து கத்திரிக்காயே தெரியாது, அந்த அளவுக்கு இது பண்ணி கொண்டு வந்துடணும். பெரிய கத்திரிக்காய்னா நறுக்குன்னு ஒன்றா வச்சு நல்லா சுட்டு சூப்பராக பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும். அந்த மீன் வயல் நம்ம கரம் மச கரம் மசாலா சேர்த்தலாம். வீட்டிலே ரெடி பண்ணது. இது வீட்டிலே ரெடி பண்ண கரம் மசாலா. இதை வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீட்டிலே நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம், எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காதது. சூப்பராக நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி மட்டும் படாமல் வச்சுட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கிடவே கிடாது, வண்டு வராது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்படி ஒரு இப்போ புதுசாக திரித்து ரெடி பண்ண மாதிரி வாசனை இருந்துகிட்டே இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்தாச்சு. இது ஒரு இன்னொரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு ஒரு கொதி வரட்டும் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஆயில் கிடையாது, ரொம்ப ஹெல்த்தியானது. இதுக்கு கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். சுட்ட Baingan Barta, கத்திரிக்காய் பர்த்தா ரெடி ஆயிடுச்சு.
வாசனையே செம்மையாக இருக்குங்கம்மா.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். ஃபஸ்ட் கிளாஸ் பர்த்தா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
வாவ்.
இந்த யம்மியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். கொஞ்சம் மெனக்கிடணும், அவ்வளோதான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Nandhini's Pantry-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சூடாக இருக்குது, அதனால் அதனால் கொஞ்சமாக எடுக்கிறேன். இங்கே பாரு, ஆவி பறக்குது. அந்த ஸ்மோக், அந்த சுட்ட வாசனை ஏ ஒன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.